பரலோக வாழ்வு உண்டு. நாங்கள் கூவிடும் குரலை கேட்பதற்கு இந்த கோவிலில் தெய்வம் உண்டு. நாங்கள் கூவிடும் குரலை கேட்பதற்கு இந்த கோவிலில் தெய்வம் உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
சிலுவை பாதை அன்பின் பாதை, அருளின் பாதை, இரக்கத்தின் பாதை, தியாகத்தின் பாதை. ஆண்டவர் இயேசு நாம் நலமுடன், அருளுடன், உறவுடன் வாழ தம்மையே தியாகமாக்கி அதே சிலுவை பாதையின் வழிகளில் நம்மையும் ஈடுபடுத்தி ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்ட துன்பங்களின் ஒரு சிறிதளவாவது பங்கேற்கும் போது தான், திருந்தி வாழ முயற்சிக்கும் போது தான் இந்த வழிபாடு நமக்கு பொருள் உள்ளதாக அர்த்தம். நிறைந்த வாழ்வு வழிபாடாக அமையும். இத்தகைய சிந்தனைகளுடன் இயேசு நடந்து வந்த பாதைகளை சிந்திக்க நமது பாவங்கள், குற்றம், குறைகளை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் பாடுகள் நிறைந்த பாதையில் நாம் செல்வோம்.
பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட்ட என்னை தீர்ப்பளித்தார்.
பலிகளை சுமந்து பரிகசித்தார்.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்ற தோத்திரம் செலுத்துகின்றோம்.
என்றால் அத்திச பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உண்மைக்கு சாட்சியம் கூறுவதே எனது பணி. இதற்காகவே பிறந்தேன், இதற்காகவே உலகுக்கு வந்தேன். உண்மை சாராதவன் எவனும் எனது குரலுக்கு செவி மடுக்கின்றான். இயேசுவுக்கு அளித்த தீர்ப்பில் உண்மை ஊமையாகிவிட்டது. நீதி தடம் புரண்டு விட்டது, மறுக்கப்பட்டு விட்டது. ஆனால் உண்மை ஒரு நாளும் உறங்க வைக்க விட முடியாது. ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். தவறுகள் செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது தான் உலகத்தின் நியதி. ஆனால் நிரபராதிகள் தண்டிக்கப்படுவது அநீதியானது. இத்தகைய எனது அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையில் நான் தவறு செய்திருந்தும் குற்றம் புரிந்திருந்தும் தண்டிக்கப்படக்கூடாது என்றே விரும்புகின்றேன். தவறு செய்த எனது உறவினரை, நண்பரை காப்பாற்ற வேண்டும் என்றே எண்ணுகின்றேன். ஆனால் மற்றவர்கள் எனக்கு வேண்டாதவர்கள் குற்றம் செய்தபோது, தவறு செய்தபோது அவர்களை தண்டிக்க வேண்டும், தண்டனை பெற வேண்டும் என்றே என் மனம் எண்ணுகின்றது, முயற்சிக்கின்றது. ஆண்டவர் இயேசுவோ குற்றம் எதுவும் செய்யாத நிலையில் தான் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். ஜெபம். அன்பு இயேசுவே, எனது வாழ்வில் பிறர் மீது அவதூறு பழி சொல் கூறாது, எவரையும் தவறாக மதிப்பிடாது, உண்மைக்கு மட்டும் துணை நின்று சான்று பகர்ந்து செயல்பட அருள் தாரும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரர் இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென்.
சிலுவை சுமக்க வைத்தார், உம்மை வாராயுயரால் துடிக்க வைத்தார். தானா சிலுவை சுமக்க வைத்தார்.
நீர் எனக்காக.
இரண்டாம் நிலை, இயேசுவின் தோள் மீது சிலுவை சுமத்துகின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பரிகார கிடாய்க்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கிடாயை ஆண்டவர் முன்னிலையில் உயிரோடு நிறுத்தி அதன் தலைமேல் தம் இரு கைகளையும் விரித்து இஸ்ரேல் மக்களின் முறைகேடு, குற்றம், பாவம் ஆகிய அனைத்தையும் வெளிப்படுத்தி அவற்றை ஆட்டுக்கிடையாயின் கிடாயின் தலைமேல் சுமத்துவர். வெள்ளாட்டுக்கிடையாய் அவர்களுடைய கொடுமைகளெல்லாம் தன் மேல் சுமந்து செல்லும். இதோ கடவுளுடைய செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். என்னுடைய பாவ சிலுவையை பளுவையும் அதிகரிக்கின்றதார். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
சுவாமி, எங்கள் பேர் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென். இடப்பட வந்தீர் எனக்காக.
மூன்றாம் ஸ்தலம். இயேசு சிலுவை பாரத்தால் துயருறுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்ற ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் அதிச பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அப்பொழுது பெண் அந்த மரத்தின் கனி தின்பதற்கு நல்லது, பார்வைக்கு இனியது, அறிவை பெறுவதற்கு விரும்பத்தக்கது என கண்டு அதை பறித்து தானும் உண்டாள். தன் கணவனுக்கும் கொடுத்தாள், அவனும் அதை தின்றான். ஆகவே ஒரே ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனையால் தீர்ப்பால் முடிந்தது போல, ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் மலர்ந்தது. ஆதாமின் வீழ்ச்சியிலே நாமும் பங்கு பெற்றிருந்தால் இயேசுவின் இந்த வீழ்ச்சியின் பயனாக விடுதலை பெறுவேனாக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேர் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேர் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென்.
உம்மை தாங்கிய
எனக்காக இறைவா, எனக்காக, எனக்காக இடப்பட வந்தீர் எனக்காக.
நாலாம் ஸ்தலம். இயேசு தம் பரிசுத்த தாயை சந்திக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் அதிச பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எனக்கு துணைவியாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்தருளிய அந்த பெண் அம்மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தார், நானும் தின்றேன் என்றான் ஆதாம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகை உண்டாக்குவோம். அவள் உன் தலையை நசுக்குவாள், நீயோ அவளுடைய குதிகாலை கீழ முயலுவாய். என்னுடைய சோதனை வேளையிலே தேவத்தாயின் உதவியை நாடுகின்றேனா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரர் இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை
என் வாழ்வை மாற்றுமே.
நான்
பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஐந்தாம் ஸ்தலம். இயேசு தமது சிலுவையை சுமப்பதற்கு சீரேனான சீமோன் உதவி செய்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்ற தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் அதிசபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஒருவன் செய்த குற்றத்தால் அனைவரும் இறந்தார்கள் அல்லவா? ஆனால் கடவுளின் அருளும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு மனிதனின் அருளால் கிடைக்கும் கொடையும் அனைவருக்கும் எவ்வளவோ மிகுதியாய் பெருகியுள்ளன. ஆதாம் ஏவாளோடு பாவத்திற்கு ஒத்துழைத்தான். சீமோன் இயேசுவோடு ஒத்துழைத்து அருள் பெறுகின்றான். நான் யாருடன் ஒத்துழைக்கின்றேன்? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரர் இரக்கத்தினால் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி
என் வாழ்வை மாற்றுமே.
ஆறாம் ஸ்தலம். இரத்தக்கரை பிடித்த இயேசுவின் திருமுகத்தை ஒரு பெண் துடைக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்ற தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிசபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கடவுள் மனிதனின் தமது சாயலாக படைத்தார். தெய்வ சாயலாகவே அவனை படைத்தார். அவருடைய மரணத்தின் சாயலை தாங்கி அவரோடு பொருந்தி இணைக்கப்பட்டால் உயிர்த்தெழுதலின் சாயலையும் தாங்கி அவரோடு இணைக்கப்படுவோம். என் இதய இருதயத்தின் சாயல் எத்தகையது? அது மரணத்தின் சாயலா? இயேசுவோடு உயிர்த்தெழுதலின் சாயலா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக்கடவன.
ஆமென்.
விழுந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தூக்கும் இயேசுவே. விழுந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே.
ஏழாம் ஸ்தலம். இயேசு சிலுவை பாரத்தால் இரண்டாம் முறை தரையில் விழுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிசபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கடவுளின் குரலொலியை கேட்டார்கள். கேட்டதும் ஆதாமும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் முன்னிலையில் இல்லாதவாறு இன்பவனத்துக்கு மரங்களிடையே ஒளிந்து கொண்டார்கள். ஒரு மனிதனின் கீழ்ப்படியாமையால் அனைவரும் பாவிகளானது போல் ஒருவரின் கீழ்ப்படிதலால் அனைவரும் இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். நான் இறைவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்ற நான், கீழ்ப்படியாமல் வாழ்கின்ற நான். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக்கடவன.
ஆமென்.
நான் பாவி இயேசுவே,
என் வாழ்வை மாற்றுமே.
நான்
பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
எட்டாம் ஸ்தலம். இயேசு தம் பின்னால் அழுது கொண்டு வந்த யூத பெண்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியுள்ள தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிசபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பெண்ணாய் பாவம் பிறந்தது, அவளால் நாம் எல்லோரும் சாகின்றோம். ஏமாந்தது ஆதாம் அன்று, பெண் தான் ஏமாந்து போய் பாவத்தில் விழுந்தாள். இருப்பினும் அடக்க ஒடுக்கத்தோடு விசுவாசம், அன்பு, பரிசுத்தத்தில் நிலைத்திருப்பதின் தாய்மை போற்றினால் மீட்பு பெறுவாள். அடக்க ஒழுக்கம், விசுவாசம், அன்பு முதலியவைகளின் வழியாக நான் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கின்றேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும்
என்னை இயேசுவே.
ஒன்பதாம் ஸ்தலம். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகின்றார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிசயபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாம்பு பெண்ணை நோக்கி, நீங்கள் உண்மையில் சாகவே மாட்டீர்கள். நீங்கள் எப்போது அக்கினியை தின்பீர்களோ அக்கனியை தின்பீர்களோ அந்நேரமே உங்கள் கண்கள் திறக்கப்படும். அதனால் நீங்கள் தெய்வங்கள் போல் ஆகி நன்மையும் தீமையும் அறிவீர்கள். இது கடவுளுக்கு தெரியும் என்று சொல்லிற்று. நீர் என்னை தென்னை தென்னிட்டு வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு கொடுப்பேன் என்றது. அப்போது அதை நோக்கி, போ அப்பாலே சாத்தானே என்றார். முதல் ஆதாம் சோதனை வேளையில் தோல்வியுற்றான். இரண்டாம் ஆதாம் வெற்றி பெற்றான். நான் சோதனையின் போது இயேசுவை போல் வெற்றி பெறுவேனா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
நான் பாவி
இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
நான்
பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
பத்தாம் ஸ்தலம். இயேசுவின் ஆடைகளை உரிக்கின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிசயபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நீ நிர்வாணியாய் இருப்பதாக உனக்கு சொன்னவன் யார்? உண்ண வேண்டாம் என்று நாம் உனக்கு விலக்கியிருந்த கனியை தின்றாயே என்று வினவினார் கடவுள். அவரை சிலுவையில் அறைந்த பின்னர் சீட்டு போட்டு அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டனர். ஆதாம் பாவத்தால் அருளாடையை இழந்தார். ஞானஸ்நானத்தில் நான் பெற்ற அருளாடையை நான் அணிந்திருக்கின்றேனோ? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்திலே பாரக்கடவன.
ஆமென்.
ஆடிக்கொண்ட உன் காயங்களை அன்புடன்
உடன் முத்தி செய்கின்றேன்.
ஆ
ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
பதினோராம் ஸ்தலம். இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதேனென்றால் அதிர்ஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாம்பு பெண்ணை நோக்கி, இன்ப வனத்தில் உள்ள எல்லா மரங்களின் கனிகளையும் உண்ண உண்ண வேண்டாம் என்று உங்கள் கடவுள் ஏன் தடுத்தார் என்று கேட்டது. பெண், இன்ப வனத்தில் உள்ள மரங்களின் கனிகளை நான் உண்டே வருகின்றோம். ஆனால் இன்ப வனத்தின் நடுவில் இருக்கின்ற மரத்தின் கனியை தின்ன வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று கடவுள் எங்களுக்கு கட்டளை இருக்கின்றார். தின்றால் சாவோம் என்றார். தங்கள் ஆடைகளை துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். வாழ்வின் மரத்தின் மீது அவர்களுக்கு உரிமையாயிருக்கும். ஆதாமின் பாவம் மட்டுமா இயேசுவை சிலுவையில் அறைந்தது? என் பாவங்களும் அவரை அறைகின்றன. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்திலே பரக்கடவன.
ஆமென்.
என்னுயிர் அகன்றது உம்மை விட்டு, பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கேட்டு. என்னுயிர் அகன்றது உம்மை விட்டு.
பன்னிரெண்டாம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் உயிர் விடுகின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம். அழியாமைக்கென்றே கடவுள் மனிதரை படைத்தார். தமது காலம் கடந்த தன்மையிலே சாயலாகவே அவரை உண்டாக்கினார். ஆனால் பிசாசின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அவன் பக்கம் சேர்கின்றவர்கள் அதை நுகர்வார்கள். ஆன்மாவை கொல்ல முடியாதவர்களாய் உடலை கொல்லுவோருக்கு அஞ்சாதீர்கள். உடலையும் ஆன்மாவையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். ஆன்மாவை கொல்லும் சாவான பாவத்தைக் கண்டு அஞ்சுகின்றேனா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வர இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் பரக்கடவன.
வியாகுல தியாகத்தின் மாதாவே, சிலுவை
பதிமூன்றாம் ஸ்தலம். மரித்த இயேசுவை அவருடைய தாயின் மடியில் வளர்த்துகின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. வேதனை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் அவர் செத்து போனதாக தோன்றினார்கள். இம்மை நின்று அவர்கள் பிரிந்து பெருந்துன்பமாய் கருதப்பட்டது. ஆனால் அவர்கள் சமாதானத்தில் இருக்கின்றார்கள். சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் முடிவில்லா வாழ்வுக்காக இறை அருள் மனிதரை இறைவனுக்கு ஏற்புடையவராக்கி ஆட்சி செய்கின்றது. அருள் வாழ்வு வாழ்பவன் சாவுக்கு அஞ்ச வேண்டியதில்லை. நான் அருள் வாழ்வு வாழ்கின்றேனா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசுடைய ஆத்மாக்கள் கிறிஸ்து இரக்கத்தினால் நித்திய சமாதானத்திலே பரக்கடவன.
நண்பாரி இயேசுவே, என் வாழ்வை
மாற்றுமே.
பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
பன்னிரெண்டாம் ஸ்தலம். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கின்றார்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சாவு விழுந்தது, வெற்றி கிடைத்தது. சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? பாவமே சாவின் கொடுக்கு. பாவத்திற்கு வலிமை தருவது சட்டம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நமக்கு இந்த வெற்றியை தரும் கடவுளுக்கு நன்றி. உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலில் ஆட்சி செலுத்தாது இருப்பதாக. நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீமை செய்யும் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்படைக்காதீர்கள். மாறாக இறந்தோரிடமிருந்து உயிர்த்து வாழ்கின்றவர்களாய் உங்களை கடவுளிடம் ஒப்படைங்கள். என் ஆன்மா வாழ்வோ இத்தகைய உயிர்த்த வாழ்வாக இருக்கின்றதா? எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசருடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
அஜிஷ்ட பாப்பனர்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக.
உம்முடைய ராஜ்யம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
உம்முடைய இஷ்டம் பரலோகத்தில் செய்வது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும்.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
எங்கள் தீமை செய்பவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் தீமையிலிருந்து ரட்சித்தருளும்.
எங்களை சோதனையில் விடாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
உமது மக்களின் பாவங்களை என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி,
ஜெ- ஜெபிப்போமாக. கருணை கடலே இறைவா, உம் திருமகனின் பாடுகளாலும் சிலுவை மரணத்தாலும் உமது பரிவிரக்கத்தை எங்கள் மேல் பொழிந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது கருணையினால் எங்களை நிரப்பும். அதனால் உமது இறையரசு பாதையில் நாங்கள் நடந்து எல்லோருக்கும் உமது அன்பையும் அருளையும் மிகுதியாக வழங்க நாங்கள் வாக்களிக்கின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.